simma rasi அன்பர்களுக்கு rahu kethu பெயர்ச்சியினுடைய மேன்மைகள் எப்பேற்பட்ட பலனை தரப்போகுது. ஏன்னா இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சி உங்களுக்கு குறிப்பா சொல்லணும்னா ஜென்மத்துல kethu நிக்க போறாரு, ஏழாம் வீட்டுல rahu நிக்க போறாரு. அப்போ கடந்த காலகட்டங்களில் அஷ்டமஸ்தானத்துல rahu இருந்தாரு, ரெண்டாம் வீட்டுல kethu இருந்தார். அப்போ ரெண்டாம் வீட்டுல kethu குடும்பஸ்தானத்துல இருக்கிறது சிறப்பில்லை, எட்டாம் வீட்டுல rahu இருக்கிறது சிறப்பில்லை. எட்டாம் வீடுன்றது ஒரு மனிதருடைய வாழ்க்கையில மன அழுத்தம், மன குழப்பம், பிரச்சனைக்குரிய ஒரு இடம், கண்டங்கள், ஒரு தண்டனைக்குரிய அளவுக்கு சில பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய இடம் இந்த அஷ்டமஸ்தானம்னு சொல்லுவோம். இந்த அஷ்டமஸ்தானம்ன்றது நமக்கு நெகட்டிவான ஒரு சூழலை உண்டாக்கக்கூடிய ஒரு இடம். பட் அந்த இடத்துல rahu அமர்வது அவ்வளோ சிறப்பு அல்ல. கடந்த ஒரு ஆண்டு 6 மாதங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நிறைய மருத்துவ பாதிப்புகள், ஆரோக்கிய பிரச்சனைகள், அது மட்டும் இல்லாம குடும்ப ரீதியில தேவையில்லாத இனம் புரியாத மன அழுத்தங்களும் பல்வேறு விதமான பிரச்சனைகள் குடும்ப ரீதியில சந்திச்சிருப்பீங்க. இதுல கடன் சுமைக்கு ஆளானவங்க உண்மையிலேயே simma rasi அன்பர்கள் நிறைய. உங்களை மாதிரி வரவு செலவு விஷயங்களில் பர்ஃபெக்டா இருந்தவங்களும் இல்லை, உங்களை மாதிரியான பிரச்சனைகளை சந்திச்சு இனம் புரியாத வழிவேதனைக்கு ஆளானவங்களுக்கு இல்லைன்ற அளவுக்கு பல்வேறு விதமான சிக்கல்களை கடந்து வந்திருக்கிறீங்க. ஏன்னா இந்த அஷ்டமஸ்தானம்ன்றது இன்னைக்கு சந்திரன் நமக்கு அஷ்டமஸ்தானத்துல போய் மறையும் பொழுது நமக்கு சந்திராஷ்டமம் சொல்றோம். ஏன் அந்த சந்திராஷ்டமம் நம்ம சொல்றோம்னா, நம்ம நட்சத்திரத்திற்கோ ராசிக்கோ நம்மளுடைய சந்திர பகவானாகப்பட்டவர் போய் மறையக்கூடிய தருணத்தில் இருக்கும் பொழுது நாம் எடுத்து செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்கள் ஏதோ ஒரு எதிர்மறைவான ஒரு சூழலை உண்டாக்கணுன்ற ஒரு சுச்சுவேஷனும் குறிக்கும். அப்போ அந்த மாதிரியான ஒரு நிலையில இருந்த ராகுவால நிறைய நல்ல விஷயங்களை மிஸ் பண்ணிட்டீங்க simma rasi அன்பர்கள். simma rasi அன்பர்களை பத்தி நான் ஷார்ட்டா சொல்லணும்னா, உங்களுக்காக நீங்க வாழ்ந்ததை விட தன்னை சார்ந்தவங்களுக்காக எடுத்த முயற்சிகளும் முடிவுகளுமே ரொம்ப அதிகம். வாழ்க்கையில நீங்க யாருக்காக கஷ்டப்படுறீங்களோ அவங்களும் உங்களை காயப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. ஆனா பார்த்தா மீண்டும் மீண்டும் காயப்படுத்தினாலும் பரவாயில்லைன்னு அவங்களுக்கு நல்லதை செஞ்சுக்கிட்டு தான் இருப்பீங்க. ஏன்னா ஆண்களும் சரி பெண்களும் சரி simma ராசியில பிறந்தவங்க சூரிய பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. சூரிய பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தாலே சொல்ல வேண்டியதே இல்லை. உலகத்துக்கே வெளிச்சத்தை கொடுக்கிற சூரிய பகவான் எப்படி மற்றவங்க வாழ்க்கையில அந்த வெளிச்சத்தை கொடுக்கிறாரோ அதே போல மற்றவங்களுடைய சந்தோஷ நிம்மதியில தான் இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நல்ல மனசு இந்த simma rasi அன்பர்களுக்கு உண்டு. அது குறிப்பா பெண்கள் ஒன் மேன் ஆர்மி மாதிரி. அது என்னவோ simma ராசியை பிறந்துட்டாலே நாம தான் முன்னாடி நின்று எல்லாத்தையும் செய்யணும், எல்லாத்தையும் பண்ணணும், எல்லாத்தையும் மேனேஜ்மெண்ட் பண்ணணும். அது மட்டும் இல்ல, நமக்கு கடவுள் பார்த்து பார்த்து சோதனை கொடுக்குறாரு. எது எடுத்தாலும் நமக்கு ஆப்போசிட்டாவே இருக்கு. எந்த விதத்துல இறங்கினாலும் நமக்கு நெகட்டிவாவே இருக்கு. பட் அது எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி ஜெயிக்கிறது தான் என்னுடைய வேலையாவே இருக்கு. எல்லாருக்கும் ஈஸியா அமையுது. பட் எனக்கு மட்டும் அது ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம அடையிற நிலைமைகள் உருவாகுது. ஏன் இப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு இருந்துகிட்டு தான் இருக்கும். குறிப்பா வாழ்க்கை விஷயத்துல நீங்க உங்களுக்கு மட்டும் அது என்னவோ தெரியல, சிம்மராசி என்பவர்கள் பெண்களுக்கு அமைகிற வாழ்க்கை எப்படின்னா, நீங்க சரி செய்து அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். நீங்க சரி செய்து குடும்பத்தை உங்களுடைய பேலன்ஸ்ல மேல கொண்டு வரணும். பார்த்தா அந்த கஷ்டம், அந்த வலி, அந்த வேதனை வேற யாரும் இருந்தாலும் தாக்கு பிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் சுமந்து கடந்து வந்து உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு இருக்கக்கூடிய இமேஜ் மற்றவங்களுக்கு நீங்க ரோல் மாடலா நிற்கக்கூடிய அளவுக்கு உண்டாக்கிடுவீங்க. இது 100% சிலருக்கு நடந்திருக்கு, சிலருக்கு நடந்துகிட்டு இருக்கு, சிலருக்கு நடந்தே தீரும், நடக்கும். என்னைக்குமே டாப் 10ல நம்பர் 1 பொசிஷன்ல நீங்க சில இடங்களில் சில ஒரு விதமான பொறுப்புகளில் நீங்க எதிர்பார்த்து எனக்கு வேணும்னு நீங்க கேட்டு இருக்க மாட்டீங்க. பட் அது உங்களை தேடி வந்திருக்கும். அது ஆட்டோமேட்டிக்காக உங்களை கொண்டு வந்து அங்க நிக்க வச்சு அழகு பார்த்துருக்கும். இதெல்லாம் simma rasi என்பவர்களுக்கு மட்டும்தான் இந்த அமைவுகள் உண்டாகும். ஏன்னா இந்த ராசிக்கு அந்த தனித்துவம் இருக்கு. அது மட்டும் இல்ல, தைரியம், துணிச்சல் எல்லாத்துலயும் நீங்க டாப் தான். ஆனா என்னன்னே தெரியல, கண்டகச்சனி வந்ததுல இருந்து கடந்த 2-3 வருஷமா நீங்க நீங்களாகவே இல்லை. நீங்க ஒரு எஸ்டிமேட் போட்டு இது முடிக்கணும்னா முடிச்சிருவீங்க, இதை செய்யணும்னா செஞ்சிருவீங்க. அவ்வளவு பர்ஃபெக்டா இறங்கி இறங்கி செஞ்ச உங்களுடைய வாழ்க்கையில என்னன்னே தெரியல, எது எடுத்தாலும் டிலே ஆகுது, எது எடுத்தாலும் செய்ய முடியல. உங்களோட கெப்பாசிட்டியே இல்லாதவங்க, எந்த டேலண்ட் இல்லாதவங்க அவங்க அழகா முடிக்கிறாங்க. அந்த வாய்ப்பு சம்மந்தமே இல்லாதவங்க அவங்களுக்கு போய் கிடைக்குது. ஆக 99% சக்சஸ்ஃபுல் நோக்கி போயிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு 1% காரணமே இல்லாத சில விஷயங்களால எல்லாமே டவுன் ஆகுது, எல்லாமே டிராப் ஆகுது. அதுலயும் குறிப்பா உங்க விரல் உங்க கண்ணு குத்துற மாதிரி உங்களுக்கு வேண்டியவங்க உங்களை காயப்படுத்துறாங்க. யாரும் நம்பி இத்தனை நாள் எல்லாமே இவங்க தான் நமக்கு நினைச்சு உங்களுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்தை நோக்கி கொண்டு போனீங்களோ அவங்களே கடைசியில் உங்களுக்கு எதிர்முனையில நிற்கக்கூடிய ஒரு சூழல், உங்களை காயப்படுத்தக்கூடிய ஒரு சூழல், ஆக நம்பி ஏமாறக்கூடிய நிலை. இது எல்லாத்தையும் தாண்டியும் இப்போ நீங்க நினைக்கிறது மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கணும், உங்களுடைய இலக்கை பெரிய லெவலுக்கு கொண்டு போகணும், நீங்க வளர்ந்து பல பேருக்கு வழிகாட்டணுன்ற அந்த நல்ல மனசு உங்களுக்குள்ள இருக்கு. கண்டிப்பா இந்த rahu kethu peyarchi ஒரு புறத்தில் உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருந்தாலும் அந்த அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய rahu கேதுவினால, ரெண்டாம் வீட்டில் இருக்கிற கேதுவினால நீங்க செய்ய வேண்டியது, ஒருத்தருக்கு வாக்கு கொடுக்கறதா இருந்தா ஒரு தடவைக்கு 2 தடவை பார்த்து பார்த்து தான் யோசிச்சுதான் உங்ககிட்ட வாக்கு கொடுக்கணும். வாக்கு கொடுத்துட்டா அதை காப்பாத்துறதுல கண்ணியமா நடந்துக்குவீங்க. அதற்கு நிகழ் நீங்க தான். ஏன்னா அதுக்காக எவ்வளவு நஷ்டமானாலும் பரவாயில்ல பரவாயில்ல நான் சொல்லிட்டு செஞ்சுட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்ற அளவுக்கு தான் இருப்பீங்க. அப்பேற்பட்ட simma rasi அன்பர்கள் பார்த்து வாக்கு கொடுங்க. உங்களுடைய கிளைண்ட் விஷயத்துல ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. தொழில் ரீதியில பார்ட்னர்ஷிப் பிளஸ் குடுக்கல் வாங்கல் எங்க எடுக்கிறீங்க எங்க கொடுக்குறீங்களோ அந்த விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. யாரை நம்பி யாரு பாவம் நினைச்சு நீங்க கை கொடுத்து மேல தூக்கி விடலான்ட்டு நீங்க கடந்த காலகட்டங்களை தூக்கி விட்டீங்களோ அவங்களே உங்களுக்கு எதிரியா மாறி இருப்பாங்க. உங்களுக்கு எதிரில் போய் தொழிலை தொடங்கக்கூடிய நிலைமைகள் எல்லாம் கடந்த காலகட்டங்களில் சந்திச்சிருப்பீங்க. மீண்டும் அந்த நிலையை உருவாக்கிக்காதீங்க, உதவி செய்யுங்க. எதையும் தனக்கு மிஞ்சிதான் தானம் சொல்லுவாங்க, அதை மனசுல வச்சு அதை சார்ந்த நீங்க மூவ் பண்ணுங்க. அடுத்தது திருமணம், அதாவது கல்யாணமாகி கொஞ்ச நாள்ல காரணமே இல்லாத டைவர்ஸ் சந்திக்கக்கூடிய நிலை கண்டிப்பா இதிலிருந்து மீண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். அதற்குரிய முயற்சிகள் உங்க கையில் தான் இருக்கு. அதுக்கு சற்று எச்சரிக்கையுடன் நீங்க செயல்படுங்க. முடிஞ்ச வரைக்கும் வாரம் தோறும் நீங்க சனிக்கிழமையானால் அல்லது சனி அல்லது திங்கள், இந்த 2 நாளில் ஒரு நாள் செலக்ட் பண்ணுங்க. பத்ரகாளி அம்மன் கோயிலுக்கு போய் நீங்க அர்ச்சனை பண்ணிட்டு முடிஞ்ச வரைக்கும் தீபம் ஏத்தி வழிபட்டுட்டு வர முயற்சி எடுங்க. இது ரொம்ப நல்லது. இதை நீங்க மேனேஜ்மெண்ட் பண்ணுங்க. குடும்பஸ்தானத்துல சில பிரச்சனைகள் வந்திருக்கும். குடும்பமே சிதறக்கூடிய அளவுக்கு, அமைதி இல்லாத அளவுக்கு சில குழப்பங்கள் எல்லாமே இருக்கும். ஒரு நிமிஷம் கூட நிம்மதியே இல்லைங்க, என்னன்னே தெரியல. வெளியில போனா வேலையிலையும் குழப்பங்கள், வீட்டுக்குள்ள வந்தா வீட்லயும் சிக்கல்கள், என்னன்னே தெரியல. ஒரு ஒற்றுமை இல்லாத ஏதோ ஒரு விதத்துல ஏதோ ஒரு தேர்ட் பர்சனாலையும் சில முடிவுகளாலையும் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலைமைகள் இருந்துகிட்டே இருக்கின்ற குழப்பம் உங்களுக்குள்ள இருக்கலாம். அதற்கு முடிஞ்ச வரைக்கும் அருகாமையில் இருக்கக்கூடிய உங்களுடைய விநாயகர் கோயில், உங்களுடைய அரச மரத்தடியில விநாயகர் பக்கம் இருந்தா அந்த கோயிலுக்கு போய் மனசார கற்பூரத்தை ஏத்தி கும்பிட்டு அந்த விநாயகரை 9 முறை இடமிருந்து வலம் வந்து சுத்தி அங்கேயே ஒரு 10 நிமிஷம் அமர்ந்து மனசார அவரை நினைச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு வீட்டுக்கு வாங்க. 100% உங்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா இந்த kethu இப்போ உங்களுக்கு 2ஆம் பாவத்திலிருந்து ஜென்மத்திற்கு வந்துருவார். அப்போ ஜென்மத்துக்கு வரும் பொழுதும் கிட்டத்தட்ட அதே கேட்டகரி தான் அவர் மெயின் பண்ண போறார். அதே சமயம் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய rahu 7ஆம் வீட்டுக்கு வந்துருவார். அப்போ அஷ்டமஸ்தானம்ன்றது ஒருத்தர் மாங்கல்ய சம்பந்தப்பட்ட இடமும் நம்ம சொல்லுவோம். அதே நேரத்தில் ஆயுள் சம்பந்தப்பட்ட இடம். அதனால கடந்த காலகட்டங்களில் கண்டங்கள், தத்துகள், பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்திருந்தாலும் இப்ப 7ஆம் வீடுன்றது கிட்டத்தட்ட அதை சார்ந்துதான் அது இருக்கும். மனைவி சார்ந்த இடம், உங்களுடைய நட்பு சார்ந்த இடம், உங்களுடைய பழக்க வழக்க சார்ந்த இடம், தொலைத்தொடர்பு ஆன்லைன் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கேர்ஃபுல்லா இறங்கி செயல்படுங்க. எச்சரிக்கையுடன் இருங்க. கவலைகள் வேண்டியதில்லை. நான் சொன்ன இரு தெய்வங்களை வழிபட்டாலே நீங்க ஆட்டோமேட்டிக்காவே இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வெளியில வரதுக்கு உண்டான வழிகளும் வாய்ப்புகளும் கிடைச்சிடும். அதனால குழப்பம் வேண்டாம். ஒரு புறம் அஷ்டமச்சனி இருக்கு, மறுபுறத்துல rahu kethu ரொம்ப நெகட்டிவா இருக்கு. நமக்கு இருக்கிறது குரு பகவான் மட்டும்தான். கம்பல்சரி குரு பகவான் உங்களுக்கு டாப் பாசிட்டிவ் ஹை லெவல்ல உங்களுக்கு இப்போ பவர்ஃபுல்லா உங்களுக்கு பக்கபலமா நிக்கிறது குரு பகவான் தான். பட் இதுல இன்னொரு விஷயம் சொல்ல விரும்புறேன். ஏன்னா rahu kethu நெகட்டிவா நிக்கிறாங்க, இதனால 7ஆம் பாவம் பாதிக்கப்படும், ஒரு திருமண முயற்சி எடுத்தாலும் பாதிக்கப்பட்டுருமோன்ற ஒரு பயம் உங்களுக்குள்ள இருக்கணும்.
அதனால நீங்க கொஞ்சம் அந்த விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா டீப்பா இறங்கி செஞ்சீங்கன்னா பயப்பட வேண்டாம். லக்னத்தில் இருக்கக்கூடிய கேதுவால சடன் முடிவுகள் எடுப்பீங்க. திடீர் முடிவுகள், திடீர் முயற்சிகளில் சற்று யோசிச்சு சிந்திச்சு இறங்கி செயல்படுங்க. உங்களுக்கு குழப்பம் இருந்தால் உங்களுக்கு சார்ந்தவங்களை, உங்களுக்கு நம்பிக்கைக்குரியவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதுல இறங்குங்க. நான் சொன்ன மாதிரி தெய்வ வழிபாடுகள் செய்யுங்க. ஆனால் அதே லாபஸ்தானத்துல குரு இருக்கிறதுனால அவரது பார்வை மிகச்சிறந்த அமைவுகளில் விழுது. 9ஆம் பார்வையை 7ஆம் இடத்திலையும், அவரது பார்வை 180 டிகிரியில பஞ்சமஸ்தானத்திலையும், அதுலையும் தாண்டி உங்களுடைய 3ஆம் இடத்துல விழுது. அப்போ வெற்றி நிச்சயம், சுபகாரியங்கள் நடக்க போகுது. அதே நேரத்துல வந்து பஞ்சமஸ்தானத்துல இருந்ததுனால புத்திரபாகியம் கிடைக்க போகுது. ரொம்ப நாள் இல்லைன்னு நினைக்கிறவங்க, பிள்ளைகள் வாழ்க்கையில சில பிரச்சனைகளோடு இருக்கு, அவங்க ஆரோக்கியமும் பிளஸ் அவங்க எடுக்கிற முடிவும் வாழ்க்கை லைஃப் சார்ந்த விஷயங்களும் இதெல்லாம் ஏதோ ஒரு சில பிரச்சனைகள் உண்டாக்குதுன்ற பயத்துல இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் கிளாரிட்டி கிடைக்கும். ஆனா நமக்கு இந்த rahu kethu பிளஸ் சனி நெகட்டிவா இருக்குன்றத பட்சத்தை தாண்டி உங்களுடைய ஜனன ஜாதகம்ன்றது ஒண்ணு இருக்கு. அதை நீங்க மனசுல வச்சுக்கீங்க. அந்த ஜனன ஜாதகத்தில் திசா புத்தி இருக்கும். அந்த திசை மட்டும் உங்களுக்கு நல்லா இருந்தா நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எதை பத்தியும் திங்க் பண்ண வேண்டிய நிலையில் அது டாப் லெவல் கொண்டு போயிடும். ஒண்ணும் இல்லைங்க, உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். உங்களை சுத்தி கடந்த காலகட்டங்களில் ஏழரை சனி, ஒண்ணு மகரம், கும்பம், மீனம், இவங்களுக்கு தான் ஏழரை சனி நடந்திருக்கும். இந்த ஏழரை சனியில இருந்தவங்களை நீங்க போக்கஸ் பண்ணீங்கன்னா இருக்கிறதுல ஏழரை சனி தான் நெகட்டிவ் நம்ம சொல்லுவோம். அந்த ஏழரை சனியிலேயே டாப் லெவல்ல வீடு கட்டி சொத்துக்கள் வாங்கி உயர்தர வளர்ச்சி அடைஞ்சவங்க நிறைய பேர். 100% நீங்க உங்க ஃபேமிலியிலேயே கூட உங்களை சார்ந்தவங்களை நீங்க போக்கஸ் பண்ணீங்கன்னா நல்லாவே உங்களுக்கு தெரியும். அப்போ 100% இங்க திசா புத்திகள் கனெக்ட் ஆகி உங்களுக்கு அந்த சனி யோகியா மாறிட்டாள். உங்க லக்னத்துக்கே சொல்றேன், உங்க லக்னத்தில் இந்த சனி யோகி, உங்க லக்னத்திற்கு இந்த rahu யோகிட்டா இதை பத்தி நீங்க பயப்பட வேண்டியதே இல்லை. இவங்களே உங்களுக்கு கொடுக்கிற நிலைக்கு ஆளாயிடுவாங்க. நான் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால உங்க ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது ஆகச் சிறந்ததா இருக்கும். நினைச்ச இலக்கு அடைவீங்க. சாதிக்கிறதுக்கு உண்டான வழி அதுல இருக்கான்னு பாருங்க. ஏன்னா சர்வாசவர்க்க பரல்கள் இருக்கு இல்லையா, அந்த பரல்களில் இந்த சனி பிளஸ் குரு, இந்த குரு லாபத்துல தான் இருக்காரு. அவரெல்லாம் 7 பொருள் எல்லாம் இருந்துருச்சுன்னா உங்க ரேஞ்ச் வேறு. சனி பகவான் அஷ்டம சனியாவே இருக்கட்டும், அவருக்கு 6 7 பரல் இருந்துட்டா, 6 பரல் 7க்கு மேல எல்லாம் இருந்துருச்சுன்னா நீங்க எதை பத்தி கவலைப்பட வேண்டியதே இல்லை, ஜாக்பாட் அடிச்ச மாதிரி. அதனால தயவு செய்து ஒரு சில நெகட்டிவ்ங்களை நினைச்சு அட இது இவ்வளவுதான், இதனால இப்படிதான் இருக்கும்ட்டு மட்டும் நீங்க உங்களுடைய வாய்ப்புகளையும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களையும் மிஸ் பண்ணிடாதீங்க. அதனால மூவ் பண்ணுங்க, முயற்சிகளை ஸ்ட்ராங்கா இறங்கி செயல்படுங்க. ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல் அடையிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் வழிகளும் உங்களுக்கு பிறக்கும்.